இன்றைக்கு நாம டெய்லி யூசஸ் வேர்ட்ஸ்ல 1000, 2000 நம்ம சொல்லுவோம் இல்லையா? 1000, 2000, 3000 சொல்லிட்டு அந்த மாதிரி ஹிந்தியில எப்படி பேசலாம்னு சொல்லி பார்க்க போறோம். முதலாவது 1000. 1000த்தை ஹிந்தியில ஹசார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஹசார் சொல்லி பாருங்க, ஹசார். இதை ஏக்கு ஹசார் அப்படின்னு கூட சொல்லி சொல்லலாம். ஹசார், ஏக்கு ஹசார். ஹசார் அப்படின்னா 1000 அப்படின்னும், ஏக்கு ஹசார் அப்படின்னா ஒரு ஆயிரம் சொல்லிட்டு பொருள் வரும், சரிங்களா? இப்போ நம்ம வந்து இந்த ஹசார் இந்த வார்த்தையை வச்சு தான் நம்ம 10,000 வரைக்குமே நம்ம அழகா ஈஸியா ரொம்ப எளிதா பேசிடலாம். ஏன் என்ன அப்படின்னா, நம்ம பெரும்பாலும் நம்ம தமிழ்லேயே ஒப்பிட்டு பார்க்கும்போது 1000 அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஒரு ஆயிரத்தை 1000 சொல்லி சொல்லுவோம், சரிங்களா? 2000னா என்னது? 2000. அந்த ரெண்டுங்கிற நம்பரை சேர்த்து 2000 அப்படின்னு சொல்றோம். அடுத்து 3000க்கு மூணுங்கிற நம்பரை சேர்த்து 3000 அப்படின்னு சொல்றோம் இல்லையா? 4000, நாலுங்கிறத வச்சு 4000. 5000க்கு ஐந்துங்கிறத வச்சு 5000ன்னு சொல்றோம். அதே போலதான் ஹிந்திலையும் அதே மாதிரி தான். ஸோ ரொம்ப நீங்க ஈஸி, ரொம்ப ஈஸியாக கற்றுக்கிடலாம். அடுத்து 2000. ரெண்டுக்கு ஹிந்தியில என்ன சொல்லியிருக்கோம்? தோ அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம் இல்லையா? தோ, தோ ஹசார். அப்போ 2000க்கு தோ ஹசார், சரிங்களா? அடுத்து 3000க்கு தீன் ஹசார். மூன்று ஹிந்தியில என்ன சொல்லுவோம்? தீன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ தீன் ஹசார். அடுத்து 4000. 4000த்தை ஹிந்தியில என்ன சொல்லலாம்? சார் ஹசார். நாலுக்கு ஹிந்தியில என்னது? சார். அப்போ சார் ஹசார். 5000த்தை பாஞ்ச் ஹசார் அப்படின்னு சொல்லலாம். பாஞ்ச் ஹசார் சொல்லி பாருங்க, பாஞ்ச் ஹசார். பாஞ்சுனா ஹிந்தியில ஐந்துன்னு சொல்லி அர்த்தம் இல்லையா? அடுத்து 6000. 6000த்தை ஹிந்தியில சே ஹசார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சே ஹசார் சொல்லி பாருங்க, சே ஹசார். அடுத்து 7000. ஏழுக்கு ஹிந்தியில என்னது? சாத். அப்போ சாத் ஹசார், சரிங்களா? சாத் ஹசார் அப்படின்னா 7000. அடுத்து 8000. 8000 ஹிந்தியில என்ன சொல்லலாம்? ஆட் ஹசார். எட்டுக்கு ஹிந்தியில ஆட், சரிங்களா? அப்ப ஆட் ஹசார், சரிங்களா? அடுத்து 9000. 9000த்தை ஹிந்தியில நோ ஹசார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நோ ஹசார். ஒன்பது ஹிந்தியில நோ அப்படின்னு சொல்லி அர்த்தம். பெரும்பாலும் நோ, நோ வந்து ஒன்பதாம் நம்பரை ஹிந்தியில நவ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா பேச்சு வழக்குல அது நோ அப்படின்னு தான் பேசுறாங்க லோக்கல் பீப்புள்ஸ் எல்லாருமே. ஸோ அதனால 9000த்தை ஹிந்தியில நோ ஹசார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்து 10,000. 10 ஹிந்தியில என்னது? தஸ். அப்போ தஸ் ஹஜார், சரிங்களா? தஸ் ஹஜார். இது 10,000த்தை ஹிந்தியில தஸ் ஹஜார் சொல்லி சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்முடைய PAULSINGH Tamilhindi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அத்தோடு லைக் அண்ட் ஷேர் பண்ணி கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய சப்போர்ட்டை தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங்.